நிறைய வீடுகளில் பெண்கள் வந்து தங்களுடைய உடல் பலவீனத்தை ஒரு ஆயுதமாக பயன்படுத்துவாங்க. எனக்கு வந்து உண்மையாக என்னை பெண் எழுத்தாளர், பெண் இயக்குனர்னு கூப்பிடுறதுல எனக்கு பெரிய ஓப்பு கிடையாது. முதல்ல ஒரு குடும்பத்துலேருந்து சினிமாவுக்கு போறியா, அச்சோ அது மோசமான அப்படிலாம் எதுவுமே கிடையாது. எல்லா தொழில்லையும் எல்லா நல்லதும் இருக்கும், தீமையும் இருக்கும்.
ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு காயலில் வந்துட்டு ஹீரோ சரி, அப்புறம் இன்னொரு அப்பா சரி, பொண்ணோட அப்பா, மெயினாக பொண்ணோட அப்பா ஒரு ஓகே ஆணவ கொலை படத்தில் லவ் பண்ணுற பையனோ இல்லை வந்து அந்த பொண்ணோட அப்பாவோ இல்லை வந்துட்டு அந்த பொண்ணு சார்ந்த குடும்பத்தை சார்ந்த இன்னொருத்தனோ ஆண் லைனப்பில் வந்து எல்லாருமே நல்லவங்களா இருக்காங்க. அது ஃபர்ஸ்ட் டைம் நான் கேட்குறேன். நான் இதுவே புது, எனக்கு அதான் புதுசாக இருந்துச்சு, ஷாக்காக இருந்துச்சு. உண்மையா இப்படி நடக்குமா அப்படின்னு நான் கிட்ட கேட்டேன். அப்புறம் என் லைஃப்பில் நடந்தது தம்பின்னாங்க. என்னால் அதை ஏற்றுக்கவும் முடியல. ஒரு சாதியை ஒடுக்குமுறைன்றது வெறும் ஆண் சமூகம் மட்டுமே இல்லை, அதுக்கு பின்னாடி சடங்குகளுக்கு மூலியமாக ஒளிந்திருக்க பெண்களை பற்றி பேசணும்னு ஒரு எண்ணம் இருக்குல்ல, அது ஒரு பெண் இயக்கம்னும் போது நம்மளுக்கு அது கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும்.
அவர் அந்த பொண்ணுக்கிட்ட பேசுகிற ஒரு ஷாட், வெளில கிளம்பிட்டு இருப்பார். அந்த பொண்ணு ஏதோ சொல்ல வரும், காயத்ரி ஏதோ சொல்ல வராங்க. சொல்ல வரும்போது அவருக்கு அந்த காரில் போய் ஏறுவார். ஏறும்போது ஏதோ அவன் மனசில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு சரி பேசலாம் அப்படின்னாரு. அந்த சொல்கிற ஒரு விஷயம் ரொம்ப அழகாக இருந்தது அது பார்க்குறப்போ. அப்போ எனக்கு ஐசக் வர்கீஸோடைய இன்னொரு முகம்னு சொல்லுவாங்கல்ல, நம்ம வில்லனாக பார்த்துருக்கோம், பார்த்தாவே டெரர் பீஸ், ரியல் முகம்,
ஆக்சுவலாக அதுதான் ஒரு ரியல் முகம். வில்லன்றது இன்னொரு முகம் தான்.
ஆமாம்
நான் பழகுனா அவர் ரொம்ப சாஃப்ட், பயங்கர குழந்தை மாதிரி,
இன்னொரு முகம். ஒரு எம்என் நம்பியார், PS Veerappa மாதிரி.
ஆமாம், அப்படி என்னன்னு நடிக்கவே விட மாட்டேங்கிறீங்க அப்படிம்பாரு.
வாய்ப்பே இல்லை, ரொம்ப சாஃப்டா அவரோட.
இல்லை, பொதுவாகவே இல்லை, இந்த வில்லன் நடிகர்கள்லாம் சாஃப்டான பர்சன் வாங்க. ஆக்சுவலாக இப்போ நம்பியார் அவர்களை சொல்லும்போது சொல்லுவாங்கல்ல, அதாவது என்னன்னா நம்பியார் அவர்களும் PS வீரப்பாவும் நல்லா பக்தியோட சேர்ந்து மலைக்கு போகிறதெல்லாம் பற்றி பேசிட்டு இருப்பாங்களாம். ஷார்ட் வரும்போதான் பயங்கர ஒரு ஃபீல் வரும் அந்த இடத்துல. எனக்கு அது மாதிரி எனக்கு என்னன்னா அன்னைக்கு ஆடியோ லான்ச்சில் பார்க்கும்போதே என்னன்னா, இவர் எப்படி அப்பா கேரக்டர் அப்படின்னு நான் யோசிச்சேன். அப்படிதான் நமக்கு தோணும். ஸோ ஒரு காமனாக இப்போ 1-2 படத்தில் அவங்க வந்து ஒரு சீரியலில் பண்ணியிருந்தாலும் ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டாக பண்ணியிருந்தாலும் மெஜாரிட்டி என்ன அப்படின்னா அவர் பார்க்க ஒரு நெகட்டிவ் ஷேட் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். அந்த போலீஸ் ஏதாவது பண்ணிட்டு வரோம் அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது எனக்கு. அந்த ட்ரெய்லரில் பார்க்குறப்போ லிங்கேஷ் நிற்கிறதும் அவங்க வந்து அந்த டீ சாப்பிட்டு போகலான்னு சொல்கிற ஷாட் ஒன்று வரும்.
ஆமா
அந்த ஷாட் ஒன்று பார்த்து அந்த இதில் வந்து பக்கத்தில் அந்த பொண்ணு வந்து நிற்கும். ஒருவேளை ஒரு பொண்ணுகிட்ட சொல்லி ஏமாத்தி இல்லை, ஆமாங்க, அந்த ஃபீல் வரும், இவர் தான் ஏதோ பண்ண போறாரு போல அப்படின்னு அந்த ஃபீல் வந்துடும்.
ஆமா, அந்த அவருடைய அந்த ஏற்கனவே நான் பண்ண படங்கள் அது
பண்ண படங்கள் அந்த மாதிரி. ஆனால் பட் நல்ல சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஆகுது. அண்ட் படத்தோட மியூசிக், பாடல்கள் வந்து ஆடியோ லான்ச்சில் கேட்டப்போ அந்த தேன்மொழி சாங் வந்து அவ்வளோ அருமையாக இருந்தது. ஜஸ்டின் கெனன்யா வந்து மியூசிக் வந்து நாங்கள் அந்த பாடல், இன்னொரு பாடல் சுவாகதாவோட ஒரு பாடல், ரெண்டுமே ஆமாம், ரெண்டுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
டமரு டமரு.
அண்டு அவருடைய மியூசிக்கில் வந்து ஒரு, அதாவது சொல்லுவாங்கல்ல, வருடிட்டு போகிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கணும்னுவாங்க, அது மெல்லிய வருடலாக இருக்கணும்னுவாங்க. அந்த மாதிரி அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோரும் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். அவருக்கு இது முதல் படம் ஜஸ்டின் கென்னடி.
ம்.
எப்படி அவரை தேர்ந்தெடுத்தீங்க?
ஜஸ்டின் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஹலோ எஃப்எம்ல வேலை பார்த்தோம் ஒன்றா.
ஓ
இப்போவுமா அவர் அங்கே வேலை பார்க்குறாரு.
ஆ
அவர் வந்து சவுண்ட் இன்ஜினியர் அவர்.
ஆ
நான் வந்து இப்போ அவசர கோழி 008ன்னு ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஷோ பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ஓகே
அப்போ அவர் பம்பர்ஸ் நிறைய கேட்பேன் அவன்கிட்ட போய். கேட்கும்போது வேறு வேலையே இல்லையா, அந்த ஆர்ஜே கேட்குறாங்களா, இந்த ஆர்ஜே கேட்குறாங்களா, நீ தான் கேட்குற அப்படின்னு.
ஓகே.
அப்போ நான் வந்து ஐஸ் வைக்கிறதுக்காக, ஜஸ்டின் நான் இப்படியெல்லாம் இருக்க மாட்டேன், நான் ஏதாவது படம் பண்ணலன்னா நீ தான் மியூசிக் டைரக்டர் அப்படின்னு.
உன்னை எப்படி பழி வாங்குறேன் பாரு, நான் படம் பண்ணா நீ தான் மியூசிக் டைரக்டர்.
உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்தது இந்த பாடல் வந்து அவ்வளோ அருமையாக இருந்தது, தேன்மொழி சாங்கு.
பயங்கர டேலண்டடான மியூசிக்குடைய நுவான்சஸ் நிறைய தெரிஞ்ச ஒரு மியூசிக் டைரக்டர்.
அவரும் அதே ஊரா? திருநெல்வேலியா?
திருநெல்வேலி தான்.
சொந்த ஊர் திருநெல்வேலியை விட்டு அவங்க வெளியே வரல பார்த்தீங்களா?
இல்லை, பிளானோட தான் வந்திருக்காங்க ஆக்சுவலாக, நம்ம கிட்ட தான் காட்டிக்கல.
ஆமாம்.
எனக்கு இந்த டீமோட ட்ராவல் பண்ணுறது ஒரு ரிலேஷன்ஷிப் பேசிஸில் இருக்கணும்னு நான் எப்போவுமே நினைப்பேன்.
பிரவீன் பாஸ்கர் உங்க சொந்த ஊர் திருநெல்வேலி இல்லையே,
அவர் நாகர்கோவில் சார், நீங்க
இல்லை, ஆனால் அவர் நிறைய பண்ணியிருக்கோம் நாங்கள், நிறைய வருஷம்.
அவரும் திருநெல்வேலி வந்திருக்காரா?
நாகர்கோவில?
இல்லை, அவர் ராமன்
ராமநாதபுரம். ராமநாதபுரம்.
ராமநாதபுரம். அதான் திருநெல்வேலி ராமநாதபுரம் போயிட்டாங்க.
ஓ, எல்லாம் ஒண்ணு தானா?
அது போகிற பாதை.
போற பாதை தான் இல்ல, அந்த பார்டரை தாண்டியாச்சு.
ஓ ஓகே ஓகே.
திருச்சியை தாண்டி மதுரையை தாண்டி ஒரு இது இருக்குல்ல.
ஓ அந்த இது ஓகே.
ஆமா.
அப்போ இவர்
அதான் நான் நடிகர்கள்லாம் டோட்டலாக இந்த பக்கம் சென்னை, ஆந்திரா.
நடிகர்கள்லாம் இந்த பக்கம் வந்துட்டாங்க முன்னாடியே. நான் முன்னாடியே ஆக்சுவலாக நானும் தஞ்சாவூர் தான், முன்னாடியே வந்துட்டோம்.
ம்
நீங்க இன்னும் அந்த பாசம்னு ஒன்று இருக்கு இல்ல, அந்த ஊர் பாசம்னு ஒன்று இருக்கு.
ஐயோ இல்லைங்க இல்லைங்க, ஊர் பாசம் இல்லை.
ஏங்க ஊர்க்காரவங்க பாசம் சொல்லலை, அதுக்கு அர்த்தம் வேற. ஊர் பாசம்னு ஒன்று இருக்கும், என்ன இருந்தாலும் அது என் ஊர்.
அது இருக்கு, அது இருக்கு. இது சென்னையிலே வந்து TN 72ன்னு ஒரு வண்டி போனால் நின்று பார்ப்பேன்.
ஐயோயோ இந்த ஊர்க்காரவங்க, அதாவது ஊர்ல இருந்து வந்தவங்க.
பார்த்தீங்களா?
நான் அப்படிதான் என்னுடைய நண்பர்கள் சில பேர் திருவண்ணாமலையில் இருந்தாங்க. அவங்களால TN 20, ஐயோ திருவண்ணாமலை வண்டி போகுது. இப்போ திருவண்ணாமலை வண்டி போறதுல என்ன இருக்கு? நான் திருவண்ணாமலைக்கு போனா கூட பரவாயில்ல, திருவண்ணாமலை வண்டி போறதுல என்ன இருக்குன்னுவாங்கல்ல.
அது உங்களுக்கு புரியாது.
உடனே TN 25 Kanchipuram வண்டி. நான் உடனே அப்போ இருந்து பாக்குறேன் 22 வருதா ஆலந்தூர் ஆர்டிஓ அப்படின்னா. இல்லை, நான் எனக்கு இது பழக்கமாகி இல்லை, நமக்கு பழக்கமாயிடுச்சு. நான் அது முன்னாடி அந்த நம்பர்லாம் பார்த்தே இல்லை. நம்பர் பார்ப்போம்னா அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் என்னங்கிறத பார்க்க மாட்டோம். TN 09ன்னு பார்த்தோம்ல, அப்புறம் நம்ம கோடம்பாக்கம் கேட்கிற ஏரியா தான் போல இருக்கு. இப்படிலாம் ஒரு தாட். அது TN 07 பார்த்தா அடையார். ஐயோ நான் ஏதோ ஆர்டிஓ ஆஃபீஸர் மாதிரி ஆயிட்டேன். எல்லா ஏரியாவும் 01 என்ன TN 10 என்ன விருகம்பாக்கம் RTO, TN 09 கேட்கிறார் RTO, TN 01 பாரிஸ் RTO.
அது ஒரு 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 பயங்கரமான ஊர் பற்று அது.
இல்லை அது ஊர் பற்று இல்லை. அது சொன்ன அதான் ஊர் மேலே பாசம்ங்க நோனோ அப்படின்னா. ஆனால் 72 பார்த்தா மட்டும் ஸோ இருக்கு, அப்போ அதெல்லாம் இருக்கு.
இருக்கு.
ஸோ அது ஒரு விஷயம் சொன்னேன்.
அது வேர் தானே.
ஆ அண்ட் இந்த படத்துடைய ஒளிப்பதிவு, இப்போ நீங்கள் வந்து இது ஒரு ட்ராவல் சப்ஜெக்ட் இல்லாமல் கடல் அந்த நிலப்பரப்புங்கிறதையும் சொல்லிட்டீங்க. அப்போ ஒளிப்பதிவு மிக முக்கியம். ஒளிப்பதிவாளர் பற்றி சொல்லுங்கள்.
கார்த்திக் சுப்ரமணியன். அதுக்கு முன்னாடி நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஒரு ஆல்பம் சாங் பண்ணோன்னு, அதுதான். ஐசக் வர்கீஸ் நடித்த அந்த சீரியலில் இவர் ஒளிப்பதிவாளராக இருந்தார். நான் அதுக்கு வசனம் எழுதினேன். ஸோ அதே ட்ராவல் அப்படியே வந்து அந்த ஆல்பம் சாங்லாம் அவர் பண்ணார். எனக்கு கார்த்திக் கிட்ட அவரோட ஈஸ்தட்டிக், விஷுவல் ஈஸ்தட்டிக்ஸ் ரொம்ப பிடிக்கும். அது வந்து மெயினாக அந்த லைட்டிங் சென்ஸ் உடைய ஒரு இது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த படத்துடைய டோன் என்னவா இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த முதல்லயே கேரி அவுட் பண்ணிட்டோம் நாங்கள். நிறைய படங்கள் பார்த்து ஃபைனலாக மன்மரிசான். எனக்கு ரஜீவ் ரவியுடைய கேமரா மேலே மிகப்பெரிய ஒரு பித்து உண்டு. ஸோ அது மாதிரியே நம்ம வந்து இந்த டோனை வந்து நம்ம படத்துக்கான கண்டென்ட்டோடு வந்து மேட்ச் பண்ணி போகணும் அப்படின்னு முன்னேற்பாடாக. அது மாதிரி நாங்கள் ஆக்சுவலாக இப்போ அந்த படத்தில் இல்லை, ஒரு சுவர்லேருந்து தான் எல்லா ஷாட்டுமே ஆரம்பிக்கும். எல்லா அநேகமாக நிறைய காட்சிகள். ஏன்னா இது வந்து ஒரு ஃப்ரோசன் சைலன்சஸ் பற்றி பேசுகிற ஒரு படம், மனதுக்குள்ளே உள்ள சுவர்கள் பற்றி பேசுகிற படம் அப்படிங்கிறது. பட் அது ஒரு லேகாக இருக்குன்னு சொன்னதுனால அதை தூக்கிட்டேன்.
சுவர் என்று சொல்லும்போது ஒரு பிரிவினை, ஒரு இதுக்கும் இன்னொருக்கும் உள்ள பிரிவினை.
நிறைய டயலாக் பண்ணுறதே கிடையாது. நம்மளோட டிஃப்ரென்சஸ் ஆஃப் ஒப்பீனியனை நம்ம எப்படி எந்த தொனியில் உரையாடுறோம் அப்படிங்கிறது வந்து இங்கே பெரும்பாலும் இல்லாததுனால தான் குடும்பங்களுக்குள்ள விரிசல் வருது. நிறைய உண்மையாக உட்காந்து ஒரு டீ குடிச்சிட்டு நம்ம பேசி தீர்க்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. வாழ்க்கையில் தீர்க்க முடியாததுன்னு எதுவுமே கிடையாது. ஆனால் அதை எப்படி அணுகிறோம், நம்ம முரட்டுத்தனமாக அணுகிறோமா, அடுத்தவங்களை காயப்படுத்துகிற மாதிரி அணுகிறோமா அப்படிங்கிறது இல்லை.
ஓகே, ஸோ இப்போ ஓவராலாக இப்போ இந்த படம் வந்து ஆக்சுவலாக ஒரு கேமராமேனுங்கிறது டேரக்டர் என்ன பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்கிறாரோ அதை கரெக்டாக கொடுக்கக்கூடிய ஒரு கேமராமேன். அப்போ அதை நீங்கள் சொல்லிட்டீங்க ஆல்ரெடி ஒர்க் வித் அப்படிங்கிறது. அண்ட் நீங்கள் சொன்ன மாதிரி வந்து அந்த ஒரு சுவரிலேருந்து அதை ஆரம்பிக்கிறோங்கிற அந்த பிரிவினை அப்படிங்கிற அந்த ஒரு இது, ஒரு wall, there is a wall between everything, ஒரு அதுக்குள்ளே ஒரு தடுப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன். ஸோ அந்த மாதிரியான குறியீடுகள் வரக்கூடிய விஷயம் அப்படின்னா இது எதை சார்ந்த கதை, என்ன மாதிரியான கதை களம் இது?
இதை தான் நான் சொல்கிறேன் இல்லையா, ஒரு உறைந்த மௌனங்களை பற்றி ஒரு மனித உறவுக்குள்ள மௌனங்கள் உறையும் பொழுது எப்படி வந்து அப்படி சிதிலம் அடையுது ஒரு குடும்ப கட்டமைப்பு அப்படிங்கிறது தான்.
ஓகே, ஸோ அதில் நீங்கள் சொல்ல வர்றது வந்து இப்போ நீங்கள் அந்த அனுமோல் அண்ட் ஐசக் வர்கீஸ் அவங்களோட ட்ராவல் அப்படின்னு, அதாவது ஒரு அப்பா அம்மாவுடைய
அப்புறம் நீங்கள் நிறைய பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகளில் பெண்கள் வந்து தங்களுடைய உடல் பலவீனத்தை ஒரு ஆயுதமாக பயன்படுத்துவாங்க, தங்களோட சிக்னஸை. என்னோட ஃப்ரெண்டுடைய மாமியார் ஒருத்தங்க இவள் அவளோட கணவனோட வெளியே போகும்போது நெஞ்சு பிடிச்சிட்டு படுத்துருவாங்க.
ஸோ இதெல்லாம்
உங்க ஃப்ரெண்டுடைய ஒரு மாமியார் மட்டுமா அப்படி இருக்கிறாங்க?
அது பல மாமியார் இருக்காங்க. ஏன்னா அந்த ரோல் ரிவர்ஸ் எல்லாம் நம்ம வந்து புரிஞ்சிக்க மாட்டேங்கிறோம். நமது மகனா இருக்கிறவன் இன்னொருத்தருடைய கணவர் ஆகும் பொழுது நம்ம அந்த பெண்ணும் நம்ம இன்க்ளூசிவ்னஸ் இருக்கு இல்லையா ஃபேமிலிஸ்ல, அது இல்லை.
ம் ம் ம்
ஏன் பொருள் நீ எப்படி எடுப்ப அப்படிங்கிற ஒரு அந்த அது அது ரொம்ப கேவலமான வார்த்தை ஆக்சுவலா.
ஒரு விதமான ஒரு பொசசிவ்னஸ். பொசசிவ்னஸ் நல்ல வார்த்தை தானே இல்லையா?
இல்லைங்க,
பொசசிவ்னஸ் கேவலம். சரி, பொசசிவ்னஸ் இல்லை.
பொசசிவ்னஸ் அப்படிங்கிறது வந்து அதனுடைய அளவீடு மதிப்பீடுகள் இருக்கு. அது வந்து இல்லை,
இப்போ நீங்கள் சொல்றதை பார்த்தா எதையுமே எனக்கு மட்டும் தான் சொந்தம்னு சொல்லவே கூடாது.
எதுவுமே நமக்கு இல்லை,
சரியான வார்த்தை.
எதுவுமே. உமா மகேஸ்வரியோட ஒரு நாவல் உண்டு, யாரும் யாருடனும் இல்லை அப்படின்னு. அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு தத்துவம் அப்படின்னு வந்து சொல்லுவேன். கிட்டத்தட்ட சூஃபியுடைய அளவுகோல் அதுதான். யாரும் யாருடனும் இல்லை, நம்ம தனியாக தான் வந்தோம் இந்த உலகத்துக்கு. நம்ம இந்த குடும்பத்தில் பிறந்ததுனால இவர்கள் நம்மோடு இருக்கிறார்கள். நல்லா யோசித்து பாருங்க, ஒரு குடும்பத்தில் ஒரே ஒரு அப்பா மட்டும் குடிகாரனா இருக்கிற குடும்பங்கள் எவ்வளவு துயரங்கள். நம்ம வந்து சொல்லவே முடியாது. அதெல்லாம் வந்து அப்படி எழுதி வச்சிருக்கு, நம்ம அதில் நடிச்சுட்டு போயிட்டே இருக்கிறோம். அதனால
இந்த அவல நிலை இந்த ஆண்களுக்கு எப்போ மாறும்னு தெரியல. எப்பவுமே அந்த குடும்பத்தில் ஒரு குடிகார அப்பா அப்படின்னு இல்லை.
ஆமாம், எப்போ ஒரு குடும்பத்தில் ஒரு குடிகார அம்மா வராங்க,
தவறு செய்பவரை விட தவறு செய்ய தூண்டியவர்கள் யார் என்று நாம் யோசிக்க வேண்டாமா?
இது அநியாயம், நான் கிளம்புகிறேன்.
இல்லை, அதாவது என்னன்னா, இப்போ இயக்குநர்களோ எழுத்தாளர்களோ வரும்போது இல்லை, திரைப்படங்கள்ல வந்து பெண் எழுத்தாளர்களும் பெண் இயக்குநர்களும் ரொம்ப ரேர், ரொம்ப ரேர் தான். விரல் விட்டு எண்ணிடலாம். இந்தியா ஆல் இந்தியா லெவல்லே கூட சொல்கிறேன், விரல் விட்டு எண்ணிடலாம் இவ்வளோ பேர் தான் வராங்க. பெண் கேமராமேனாக இருக்கட்டும், பெண் டைரக்டர்ஸாக இருக்கட்டும், இப்போ நிறைய பேர் வர்றாங்க. ஸோ இந்த ஃபீல் வரும்போது என்னென்னா, இந்த மேல் ஷாவனிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை அதை மக்களுக்கு வந்து காட்டணும், அது மாதிரியான கதைகள் அமைக்கணும் அப்படிங்கிறது என்னமா இருக்கா காமனா?
நீங்கள் காயல் ஏற்கனவே பார்த்துட்டீங்க. காயலில் வர ஆண்கள்லாம் மோசமானவர்களா நல்லவர்களா, அன்பானவர்களா பண்பானவர்களா?
காயிலில் வர ஆண்கள் எல்லாருமே நல்லவங்க தான் ஆக்சுவலாக. அவங்க யாரும் அந்த அந்த அது மாதிரி இல்லை.
அன்பானவர். அப்ப நான்
ஆக்சுவலாக பார்த்தா அது ரொம்ப கொஞ்சம் ரிவர்ஸில் இருந்தது.
ஆ
ஒரு ஃபீமேல் ஷாவனிஸ்ட்டை பற்றி நீங்கள் எடுத்துருக்கீங்க.
இல்லை, நான் எனக்கு வந்து உண்மையாக என்னை பெண் எழுத்தாளர் பெண் இயக்குனர்னு கூப்பிடுறதுல எனக்கு பெரிய ஓப்பு கிடையாது. என்னென்னா நான் அதே வேலையை தான் செய்கிறேன்.
காமன்.
காமன் இது மனம் தான் ரொம்ப முக்கியம். ஜெண்டர் அப்படிங்கிறதுல மனம் தான் முக்கியம். என்னென்னா நமக்கு வந்து ஒரு ஆண் சார்ந்த கட்டமைப்பில் இருக்கிறதுனால இப்படி சொல்ல வேண்டிய நிர்பந்தத்தில் சில நேரங்களில் தள்ளப்படுறோமே தவிர, பொதுவாக வேலைங்கிறது ஒன்று தான். போலீஸ் அதிகாரி தான், அவங்கள என்ன பெண் போலீஸ் அப்படிங்கிறது கிடையாது. வேணா அடிப்படையில் கழிவறைகளை வேறு வேறு விதமாக நம்ம பயன்படுத்துகிறோம் உலகத்தில். மற்றபடி எந்த ஒரு வேலை பணியில் வந்து பெண்கள் ஆண்கள்ங்கிற பிரிதல் வந்து இருக்காது. ஆனால் இந்த உலகம் பெண்களின் திறமையை நம்புறதில்லை. ஒரு பெண்ணுக்கு வந்து இது தெரியும், அதை ஒத்துக்கொள்ள முடியாது அவங்களால. அதை நான் வந்து என்னுடைய த்ரூ அவுட் my கெரியர் நான் வந்து அதை அனுபவிச்சிருக்கேன், எனக்கு வந்து அது தெரியும். அது முதல்ல நிராகரிக்கப்படும் பொழுது, புறக்கணிக்கப்படும் பொழுது உங்களுக்குள்ளே எழும்புற வலிங்கிறது அப்புறம் பழக்கமாயிடும். அப்புறம் ஒரு கட்டம் வரும் பொழுது உங்களுக்கு வந்து ஓகே நீ அப்படி சொன்னியா சரி, ஓகே நீ இப்படி சொல்கிறியா சரி, நான் என் வேலையை பார்க்குறேன் அப்படிங்கிற ஒரு தான் வரும். ஏன் உண்மையான பெண்களுடைய கதைகள் வந்து இன்னும் வரல அப்படின்னு தான் நான் நினைப்பேன். இப்போ ஒரு சாதிய பிரச்சனை வந்து ஒரு பெண்ணிட்ட இருக்குங்கிறதே வந்து நிறைய பேர் வந்து ஒத்துக்கவே மாட்டாங்க. ஆனால் எங்கள் ஊர்லலாம் பெண்களுக்கு தான் அதீதமான சாதிய அடக்குமுறையின் சாயல் இருக்கும். அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, அவங்களுக்கு அது ஒரு டூலு, அதிகாரத்துடைய டூல். அது அதை பவர் டூலாக அழகாக யூஸ் பண்ணுவாங்க குடும்பத்தில். அதுக்கு அவங்க யூஸ் பண்ணுறது வந்து அன்பு தான். அன்பு, இமோஷ்னல் பிளாக்மெயில்ஸு எல்லாமே நடக்கும்.
சரி, என்னுடைய பார்வையில் வந்து நான் இதை நீங்கள் சொன்னப்போ அந்த படத்தை பார்த்தப்பையும் நீங்கள் சொன்ன விஷயத்தை வச்சு நான் யோசிச்சு பார்த்தப்போ, பெண்கள் அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய பொக்கிஷம் மாதிரி அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவேன். பொக்கிஷத்தை பாதுகாப்பது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு எப்படி பாதுகாக்கிறதுன்னு தெரியாது. அதை ஸ்ட்ரிக்டாக பாதுகாக்கிறதா, இல்லை அதை அழகாக தண்ணி ஊற்றி பராமரித்து பாதுகாக்கிறதா, கூலான பிளேஸில் வைக்கிறதா, இல்லை அதை கொண்டு போய் பரண மேலே வச்சிடுறதா, பூட்டி வைக்கிறதா அப்படின்னு தெரியாது. ஏன்னா பெண்கள் இல்லைன்னா அடுத்த ஜென்ரேஷன் கிடையாது, சமுதாயம் கிடையாது, எதுவுமே கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். அப்போது நீங்கள் சொல்கிறது படி பார்த்தா வந்து இந்த சாதிய அடக்குமுறைகள்னு சொல்லும்போது கூட அதில் வந்து பெண்கள் தான் நிறையா பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறீங்க. இப்போது
பெண்கள் தான் ரூட்டாகவும் இருக்கிறாங்க, பாதிக்கப்படவும் செய்கிறாங்க.
ரெண்டுமே சொல்கிறீங்க. அது ரூட்டானதுக்கு காரணம் என்னென்னா அவங்க அதே மாதிரி அடக்கி வைக்கப்பட்டார்கள்,
அடக்கி வைக்கப்பட்டவர்களுக்கு அதிகாரம் வரும் பொழுது, அல்லைன்னா எது அதிகாரம் என்று தேடி கையில் எடுக்கும் போது, இப்போ நான் அடக்கி வைக்கப்பட்டிருக்கேன், எனக்கு சாதி ஒரு, நான் ஒரு உயர் சாதி அப்படிங்கிற ஒரு அதிகாரம் எனக்கு வருதுன்னா அதை எங்கே யூஸ் பண்ணணுமோ அதை கரெக்டாக யூஸ்.
கரெக்டாக யூஸ் பண்ணுறாங்க.
அதை மாதிரி பெண்கள் வந்து பொக்கிஷம்லாம் கிடையாது, அவங்க ஒரு சக உயிர். எப்படி ஒரு ஆண் எங்களுக்கு சக உயிரோ அதே மாதிரி அவங்க சக உயிர், சக மனுஷி.
காமன் ஆக்கிட்டீங்க.
ஆமாம், அவ்வளோதான். பொக்கிஷம் இந்த அம்மா என்றாலே அம்மா அதெல்லாம் வேண்டாம். நீங்கள் முதல்ல மதிங்க, முதல்ல கூட பயணப்படுகிற ஒரு பயணியாக மதிச்சாலே போதும்.
பல நூறு ஆண்டுகளாக ஒரு விஷயத்தை சொன்னதை எப்படி மாறும்னு நினைக்கிறீங்க?
இப்படி பேசி பேசி தான்
அடுத்த 100 ஆண்டுகள் இல்லையா?
அது எப்போ நிகழுமோ. ஆனால் அந்த விவாதம் வந்து வளரும் பொழுது, விரியும் பொழுது, மாற்று கருத்து வந்து விழும்போது தான் ஒரு மனசில் பதியும். நம்ம கல்வி முறை மாறணும். கல்வி முறை மாறினாதான் அது நிகழும்.
ஸோ அதே மாதிரி நீங்கள் பெண்கள் இப்போ நீங்கள் வந்து இப்போ டைரக்ட் பண்ணுறீங்க இல்லையா, இப்போ சினிமாவுக்கு வரீங்க, சினிமாவில் வந்து இந்த தொழில், சினிமாங்கிற ஒரு தொழிலுக்கு வரீங்க.
எந்த மீடியத்திலையும் சொல்ல முடியாத விஷயத்த சினிமாவில் சொல்லலாம். சினிமாவில் ஒரு புரட்சி ஏற்படுத்தலாம், புதிய கருத்துக்களை சொல்லலாம். அப்போது நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, பெண்களுக்கு என்ன சொல்ல வரீங்க, இந்த சினிமாவில் எந்த அளவுக்கு உங்களுக்கு சுதந்திரம் வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, நான் என்ன நினைக்கிறேன்னா, நீங்கள் சொன்னீங்க நிறைய பேர் பெண்கள் வந்து இயக்கிறதில்ல, வர்றதில்ல அப்படின்னு. அதுக்கான ஸ்பேஸ் கிடைக்கிறதில்ல. முதல்ல ஒரு குடும்பத்துலேருந்து சினிமாவுக்கு போறியா, அச்சோ அது மோசமான, அப்படிலாம் எதுவுமே கிடையாது. எல்லா தொழில்லையும் எல்லா நல்லதும் இருக்கும், தீமையும் இருக்கும். என்ன நான் வந்து எனக்கு சினிமாவுக்கு வரணும்னு வளர்க்கப்பட்டவள்னா இல்லை, நான் சினிமா மேல் பித்து உண்டு. ஆனால் நான் சினிமாவுக்கு வருவேன், நான் பாட்டு எழுதுவேன், நான் அப்படி ஒரு படம் பண்ணுவேன்லாம் நான் நினச்சது கூட கிடையாது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் வளர்க்கப்பட்ட மனதுடைய ஒரு பெண் தான் நான். எதுக்கு எடுத்தாலும் போகலாமா கேட்கலாமா அப்படின்னு நினச்சிட்டு வளர்ந்த ஒரு பெண்ணு. இப்போ சினிமா என்னென்னா, இது வரைக்குமே பெண்கள் இயங்குனாங்க இயக்குனாங்கன்னா எல்லாருமே அந்த க்ரீமி லேயர் ஆஃப் சொசைட்டிலேருந்து வந்த பெண்கள் தான். நீங்கள் வந்து தெற்கு பகுதியிலேருந்து ஒரு கருப்பு நிற பெண் வந்து ஒரு படம் இயக்குறது அப்படிங்கிறது இதற்கு முன் நிகழ்ந்திருக்கான்னு எனக்கு தெரியலை. ஆனால் இன்னும் நிகழணும். ஏன்னா நிறைய திறமைகள் இருக்குது பெண்கள்கிட்ட.
ஆமாம், நீங்கள் சொன்ன மாதிரி அது ஒன்றும் இல்லை, கரெக்டு.
அது நிகழணும்னு நான் விரும்புகிறேன்.
சிட்டி சைட்லேருந்து நிறையா வந்திருக்காங்க. இப்போ அவங்க டேரக்டர் பிரியா, ஆமாம் டேரக்டர் பிரியா வந்திருக்காங்க. இப்போ வர்ஷா பரத் வந்து பேட் கேர்ள் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து சிட்டி சைட்லேருந்து வந்திருக்காங்க.
நான் சிட்டி சைடுன்னு சொல்லலை, க்ரீமி லெவல்ஸ்லேருந்துன்னு சொன்னேன்.
ஓகே, கிரிமி லெவலுங்கிறது கொஞ்சம் பாஷா கொஞ்சம் பணம் வசதி படைத்தவர்னு கூட வச்சுக்கலாம். நீங்கள் எப்படி சொல்ல வரீங்க?
சாதிய ரீதியாகவும் சொல்கிறேன்.
சாதி ரீதியாக சொல்கிறீங்க. சரி, ஓகே. ஸோ அதனால் வந்து நீங்கள் அந்த அந்த ஊர்லேருந்து, இந்த நிறத்திலிருந்து, இந்த சாயலிருந்து வந்த பெண்கள்ங்கிறதுக்கு ஒரு உரிமை இருக்கணும்.
நிறையா வரணும், நிறைய வரணும்.
நல்ல விஷயம், ரொம்ப உண்மையிலேயே நல்ல விஷயம் தான். ஏன்னா வந்து கருத்துக்கள்ங்கிறது சொல்கிறதுக்கு எல்லாருக்கும் சுதந்திரம் உண்டு அந்த வகையில். ஸோ அவங்க சொல்கிறத படி பார்த்தா இப்போது அப்படி வரக்கூடிய இயக்குநர்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஏன்னா இப்போது ஜென்ரலாக இப்போ நீங்கள் ஒரு ஹீரோவாக ட்ராவல் ஆகும்போது, ஒரு கதைன்னு ட்ராவல் பண்ணும்போது பொதுவாக யாராவது ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் வருவாங்க, சார் ஒரு கதை வச்சுருங்க சார், ஒரு ஆண்கள்கிட்ட நம்ம நிறைய பேர் மீட் பண்ணுவோம், சரி சார் நாளைக்கு காலைல பார்க்கலாம் சார், இப்போ பேசலாம், இந்த கதையை பேசலாம் அப்படின்னு. ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ பர்செப்ஷனு, கதையில் வந்து ஒரு புதுமை, அதில் ஒரு வித்தியாசமான ஒரு மெசேஜ் சொல்கிறது அப்படிங்கிறது புதுசாக வர்றவங்கள்ட்ட நிறைய கான்டென்ட் இருக்கும், வேற ஒரு ஆங்கிளில் ஒரு தாட்டே இருக்கும். இப்போ அவங்க சொல்லும்போது ஒன்று சொன்னாங்க, பெண்கள் தான் அடக்குமுறையில் அவங்க தான் சிக்கிறாங்க, அதுக்கு ஆணி வேறாக இருக்கிறதுக்கும் இந்த பிரச்சனை வர்றதுக்கானவும் பெண்களாக இருக்காங்கிறது இப்போ இது ஒரு புது பாயிண்ட் ஆஃப் வியூ வருது இல்லையா? ஸோ இந்த மாதிரி கதைகளை இனிமேல் உங்கள்கிட்ட நிறைய பேர் சொல்ல வந்தால் எவ்வளோ தூரம் நீங்கள் அக்செப்ட் பண்ணுவீங்க?
இல்லை, அக்செப்ட் தான், கண்டிப்பாக பண்ணிடலாம். இதுவே அதே போல் ஒரு புதுசான படம் தானே. இப்போ நான் முதல் முதல்ல கதை கேட்கும்போது கார்த்திகிட்ட தான், தம்பி ஆக்ஷன் இருக்காது, லவ் இருக்கும், ரொமான்ஸ் இருக்கும், சரி கொஞ்சம் ஸ்லோவாக தான் எடுப்பாங்கல்ல மேடம், எனக்கு ரைட்டரில் அந்த மாதிரி ஒரு நம்மளுக்கு ஒன்று இருக்கும்ல ஒரு ரைட்ரு. அப்புறம் இவங்க ஏற்கனவே எப்படி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி கார்த்திகிட்ட கேட்குறேன். அப்புறம் இவங்க கதை சொன்ன விதத்துலேருந்து நான் எடுக்கும்போது கொஞ்சம் அப்படி தான் இருக்குமா. ஆனால் ஓவராலாக கதை கேட்டு முடிக்கும்பொழுது ஒரு ஃபஸ்ட் டைம் வந்துட்டு காயலில் வந்துட்டு ஹீரோ சரி, அப்புறம் இன்னொரு அப்பா சரி, பொண்ணோட அப்பா, மெயினாக பொண்ணோட அப்பா, ஒரு ஓகே ஆணவ கொலை படத்தில் லவ் பண்ணுற பையனோ இல்லை வந்து அந்த பொண்ணோட அப்பாவோ இல்லை வந்துட்டு அந்த பொண்ணு சார்ந்த குடும்பத்தை சார்ந்த இன்னொருத்தனோ ஆண் லைனப்பில் வந்து எல்லாருமே நல்லவங்களா இருக்காங்க. அது ஃபஸ்ட் டைம் நான் கேட்குறேன். நான் இதுவே புது, எனக்கு அதான் புதுசாக இருந்துச்சு, ஷாக்காக இருந்துச்சு, உண்மையா இப்படி நடக்குமா அப்படின்னு நான் கிட்ட கேட்டேன். நான் அப்புறம் என் லைஃப்பில் நடந்ததுக்கு தம்பின்னாங்க. என்னால் அதை ஏற்றுக்கவும் முடியல. ஏன்னா இப்படி ஒரு ஆண்ன்றது, இப்படி ஒரு ஆண் நல்ல பாய் ஃப்ரெண்ட் ஒருத்தர் லவ் ஒரு காதலன் இருக்கான், சப்போர்ட் பண்ணுற அப்பா, போலீஸ் அதிகாரி, அப்படி இருந்தும் அதை நடத்த முடியாதான்னா அப்போ தான் அவங்க சொல்கிறாங்க, உங்களுக்கு பெண்களை பற்றின அந்த ஒரு ஸ்ட்ராங்கான மைண்ட் இருக்குல்ல, அவங்க நிகழ்த்த முடியும் அப்படின்ற பெண்கள் இருக்காங்க, அவங்கள பற்றின கதைன்னும் போது அப்போது ஓகே பண்ணுவோம்.
ஒரு டிஃப்ரெண்ட்டான.
அப்போ அதான் அது அது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அது உண்மை சம்பவம் அவங்க சொல்கிறாங்க, அது என் வாழ்க்கையில் அது நடந்திருக்குன்றாங்க. இந்த பெண்கள் தான் அதிகம் தம்பி, இது இவங்க மூலியமாக நிகழ்த்தப்படுற சாதி ரீதியான கொலைகள் அதிகம். ஆனால் அவங்க வெளியே வரத்துல, வெளியே காட்டப்படுறதுல நிறைய இடங்கள்ல ஆண்களை வந்து முன்னிறுத்துறாங்க அப்படின்னு. அதுக்காக ஆண்கள் நல்லவங்கன்னு அவங்க சொல்லலை. என் கதையில் இதான், இவங்க தான் கதாபாத்திரம், இதுதான் கதை, இந்த சர்க்கிள்குள்ள தான் இந்த கதையை பண்ண போகிறோம், அதுக்குள்ளே நீங்கள் வரீங்க, இந்த கேரக்டர் நீங்கள், அதுவே செம்ம டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு. ஸோ ஒரு சாதியை ஒடுக்குமுறைன்றது வெறும் ஆண் சமூகம் மட்டுமே இல்லை, அதுக்கு பின்னாடி சடங்குகளுக்கு மூலியமாக ஒளிந்திருக்க பெண்களை பற்றி பேசணும்னு ஒரு எண்ணம் இருக்குல்ல, அது ஒரு பெண் இயக்கம்னும் போது நம்மளுக்கு அது கண்டிப்பாக அதை சப்போர்ட் பண்ணும்.
ஓகே,
நம்ம இதில் வந்து பெண்கள் வந்து ஒட்டுமொத்தமாக அவங்கள குற்றவாளியாக மாற்றவே முடியாது. ஆனால் ஏன்னா அவங்களோட அந்த உணர்வுகளுக்கு பின்னாடி இருக்க சடங்குகள் இருக்குல்ல, மதமும் சடங்கும் அவங்களுக்கு வந்து இதை கொண்டு வந்திருக்குல்ல, நம்ம அதையும் கொஞ்சம் யோசிக்கணும். ஸோ அவங்க ஆண் கிடைக்கிற ஃப்ரீடம் வேறு, அவன் ஈஸியாக எதை வேணாலும் எடுத்து என்ன வேணாலும் பண்ண முடியும். இப்போ பெண்களை அதை டூலாக பயன்படுத்துகிறாங்க அவங்க சொன்னாங்களே. ஸோ நம்ம அங்கேருந்து நான் அதை புரிஞ்சுக்கிட்டேன். ஓகே, ஃபஸ்ட் டைம் நம்ம இதை சொல்லுவோம், ஓகே இதை அவங்க சொல்கிறாங்க, அதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நம்ம யோசிச்சோம். பட் போக போக வேற வேணா மாறுன்னு எனக்கு தோணும். அவங்க சொன்ன மாதிரி நிறைய பேர் வரும்பொழுது இப்போ இவங்க பெண்கள் பக்கம் இருந்த விஷயத்த சொன்னாங்களே, இன்னொரு பெண் வந்து அப்படிலாம் கிடையாது, எங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை இருந்துச்சு, நாங்கள் அதனால தான் நிற்கணும்னு வரும்போது இன்னும் அதிகமாக பேச பேச ஒரு பெரிய டிஸ்கஷனாக கண்டிப்பாக மாறும். பட் பேச வேண்டிய ஒன்று அது ஃபஸ்ட்டு மேடம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, அது செம்ம சூப்பரான விஷயம். நாங்களாம் இருக்கணும் போது பயங்கர ஒரு ஹாப்பியான விஷயம்.
ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம்.